ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் வெல்கம் டு சுந்திரா கிச்சன் ஃபேமிலி நம்ம ஜனப்பா ஃபஸ்ட் டைம் பார்க்குறதுனா ஷேர் பண்ணுங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் கிளியர்க்காக அப்படி பேர் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள் என்ன செய்ய செய்யப்படணுன்னா வேர்க்கு வச்சுட்டு ஈஸியாக தான் எப்படி செய்யுதுங்க பார்க்கலாம் ஃபோனில் வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம் வீடியோவாக ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் அப்போ தான் என்ன சொன்னு தெரியும் உங்களுக்கு அரை முடிவு தேங்காய் ஒரு தண்டு ஒரு துண்டு இஞ்சி நாலு பள்ளி பூண்டு உடிச்சுது வேர்க்கெல்ல முக்க போய் கொஞ்சமாக போட்டுக்கடலை எடுத்துருக்கேன் சின்ன சை கொண்ட காய்க்கு புளி இந்த அளவுக்கு போகிறேன் வாஷ் பண்ணிட்டு போடுவேன் ஏழு வர மிளகாய் எடுத்துருக்கேன் காம்பல நீக்கிட்டு எடுத்துருக்கேன் உங்களுக்கு ஆறு வந்து போட்டுக்கோங்க உங்களுக்கு இந்த அளவுக்கு போட்டுக்கோங்க உங்களை தண்ணி ஊற்றி கொஞ்சமாக அரைச்சி எடுத்துக்கலாம் அதுக்கப்புறம் போட்டுக்கடலாம் போட்டுக்கலாம் இந்த அளவு ஓரளவு குறைக்குறப்பானோன்னே இப்போ பொட்டுக்கடலாம் போட்டுக்கலாம் வேர்க்கடெல்லாம் போட்டுக்கலாம் இப்போ வர மிளகும் ஆட் பண்ணிக்கலாம் இந்த அளவுக்கு உப்பு வச்சுக்கலாம் வந்து இப்போ இந்த அளவுக்கு நைஸாக அரைச்சிக்கோங்க என்ன சூடானதோ கடுகு போட்டுக்கலாம் கடுகு பொறிஞ்சிடுச்சு நல்லா கலந்துச்சு நல்லா கிறிஸ்பியாயிடும் பார்த்தீங்கன்னா தெரியும் அந்த அளவுக்கு கிறிஸ்பியா இருக்குன்னு சட்னியில் ஊற்றிக்கணும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி எதுக்காம பண்ண சொல்லுங்க மறக்காமல் லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க நம்ம சேனல் தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்த்துருவோங்க மாவியா எப்படி கலராக இருக்குங்க நான் பயிர் வகைகளாம் நிறைய சேர்த்துருக்கேன் நீங்களும் சேர்த்து அரைக்க தந்தா அரைச்சிக்கோங்களா உங்களோட மெலிசாக வச்சுட்டு பாருங்க நான் வந்து முளைக்கட்டிய பயிறு கருப்பு கொண்டக்கடலை ராஜ்மா க கருப்பு கானரிசி சிகப்பரிசி உளுந்து பச்சரிசி அரிசி வெந்தியம் இதெல்லாம் போட்டு அரைச்சி வச்சுருக்கேன் ஏன்னா பசங்க வந்து இதெல்லாம் சாப்பிட மாட்டாங்க அதனால் மாவு அரைச்சி இதை போல் கொடுத்தோம்னா சத்தாக இருக்கும் ஸோ நீங்களே ட்ரை பண்ணி உங்கள் பசங்களுக்கு கொடுங்க